அறங்கூறா நல்ல செயினும் ஒருவன் புறங்கூறானின்றல் இனிது.
அறவழி தவறிப் பாவத்தைச் செய்தாலும் புறம் பேசாதிருந்தால் அதுவே இனிதாகும்.
அறனழி யல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை.
இல்லாத போது இகழ்தலும் இருக்கும்போது புகழ்தலும் பொல்லாத செயல் செய்வதை விட தீயதாகும்.
புறங்கூறிப் பொய்த்துயிர் வாழ்தலேற் சாதல் அறங்கூறும் ஆக்கந்தரும்.
காணாத போது தாழ்த்தியும் கண்டபோது உயர்த்தியும் பேசி உயிர் வாழ்வதை விட இறப்பது சிறப்பாகும்.
கண்ணின்று கண்ணறச் சொல்லினுஞ் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல்.
இரக்கமின்றி பேசலாம் ஒருவன் முன் நின்று, இழிவாகப் பேசக்கூடாது அவன் பின் நின்று.
அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையாற் காணப்படும்.
இவன் அறநெஞ்சம் இல்லாதவன் என்பதனை அவன் புறம் கூறும் தன்மையால் அறியப்படும்.
பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளுந் திறன் தெரிந்து கூறப்படும்.
பிறரை குறை கூறுபவன் தனது குறையும் பிறரால் கூறப்படுமென்று அறிந்திடல் வேண்டும்.
பகச்சொல்லிக் கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர்.
இனிமையாய்ப் பேசி நட்பு கொள்ள அறியாதவர் இழிவாகப் பேசி நண்பர்களை பிரித்து விடுவர்.
துன்னியார் குற்றமுன் தூற்றும் மரபினார் என்னை கொல் ஏதிலார் மாட்டு.
இல்லாதபோது தெரிந்தவரை தூற்றிப் பேசுகின்றவர் எப்படியெல்லாம் தெரியாதவரை தாழ்த்திப் பேசுவாரோ?
அறநோக்கி யாற்றுங்கொல் வையம் புறநோக்கி புன்சொலுரைப்பான் பொறை.
பழிச்சொல் கூறுகின்றவன் உடலை சுமப்பதும் தனக்கு அறமென்றே நிலம் சுமக்கிறதோ?
ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றங் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னுமுயிர்க்கு.
பிறர் குற்றம் காண்பது போல் தன் குற்றம் கண்டு வாழ்பவரால் துன்பமில்லை பிற உயிர்க்கு.